திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை மற்றும் வேட்பாளர் பட்டியல் முதலமைச்சரால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து நம்மோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷியாம் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை மற்றும் வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. உங்களுடைய முதற்கட்ட பார்வை?
தேர்தல் அறிக்கை தயாரிப்புக்கு முன்பாக இதுதான் கதாநாயக இருக்கும் என்று கனிமொழி அவர்கள் தெரிவித்தார்கள். அது அப்படித்தான் எனக்கு இப்போது தோன்றுகிறது. நான் பெரிதும் வரவேற்கிற விஷயம், தாயகம் திரும்பிய இலங்கை தமிழருக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும் என்கிற விஷயம். நேரடியாக அது வந்து குடியுரிமை திருத்த சட்டத்தின் அடிமடியில் கை வைக்கிற ஒரு விஷயம். பெரிதும் வரவேற்கிறேன். பாண்டிச்சேரிக்கு மாநில தகுதி, அது பாண்டிச்சேரி மக்களால் பெரிதும் வரவேற்கப்படும். ஒன்றிய அரசு அலுவலகங்களில் தமிழ் பயன்படுத்தப்படும். புதிய கல்விக் கொள்கை ரத்து, நாடாளுமன்ற சட்டமன்றங்களில் பெண்களுக்கான முப்பத்தி மூணு விழுக்காடு இட ஒதுக்கீடு, அது ஏற்கனவே சட்டமாகிவிட்டது, உடனடியாக அமல்படுத்தப்படும் என்கிற ஒரு அறிவிப்பு. தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு, அது அனைவரையுமே கவரக்கூடிய மிகப்பெரிய விஷயம். எல்லாவற்றுக்கும் மேலாக குடியுரிமை திருத்த சட்டம் ரத்து செய்யப்படும். ஒன்றிய அளவிலே வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு, சென்னையில் மூன்றாவது ரயில் முனையம், இப்படியான பல விஷயங்கள் வந்து இருக்கின்றன. நாளைக்கு வரை இருக்கிற புதிய மத்திய அரசோடு இணைந்து செயல்பட வேண்டிய அறிக்கைகள் தான் என்றாலும் எதை நோக்கி இந்த பாதை போகிறது என்பதற்கான தடம் நமக்கு தெரிய வருகிறது. திமுகவின் தேர்தல் அறிக்கை என்பது திமுகவின் தேர்தல் அறிக்கை தான். நடக்கப்போவது மத்திய மக்களவைக்கான தேர்தல். எனவே இது எந்த அளவுக்கு பயன் தரும் என்று ஒரு ஐயம் எழலாம். பயன் என்பதை இப்போது பார்ப்பதை விட எந்த அளவுக்கு பாதை தெரிகிறது என்று நாம் பார்க்க வேண்டும். அந்த பாதையிலே வெளிச்சம் போட்டுகிற விதமாக திமுகவின் தேர்தல் அறிக்கை அமைந்திருக்கிறது என்பதுதான் என் கருத்து.
வேட்பாளர் பட்டியலில் பதினோரு புதுமுகங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
புதியவர்களின் வருகை எப்போதுமே அரசியலுக்கு நல்லது.
ம்
ஏனென்றால் அந்த பழையவர்கள் தொடர்ந்து கொண்டே இருப்பது என்பது ஒரு வகையான ஆதிக்க மனோபாவத்தை அரசியலிலே ஏற்படுத்தும். என்னை பொறுத்தவரையில் நான் அதை பெரிதும் வரவேற்கிறேன். பழையவர்களுக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கும், ஆனாலும் அவர்கள் வந்து பொது நலன் கருதி இணைந்து செயலாற்றுவார்கள் என்பது என் கருத்து.
இதுல மூணு பெண்கள் வேட்பாளர்களாக களமிறக்கப்பட்டிருக்காங்க. அது குறித்த உங்களுடைய பார்வை?
புதிய பெண் வேட்பாளர்களுக்கு எனது வாழ்த்துகள். அதை இன்னும் கூட அதிகரிக்கலாம் என்பதுதான் என் கருத்து. காரணம் என்னவென்றால், நாமே வந்து முப்பத்தி மூணு சதவீதம் பெண்களுக்கான இடஒதுக்கீடு என்று சொல்கிறோம். தமிழ்நாட்டில் உள்ளாட்சிகளில் ஐம்பது சதவீதம் பெண்களுக்கான இடஒதுக்கீடு. அரசியல் கட்சிகளும் அந்த பிரதிநிதித்துவத்தை வேட்பாளர் பட்டியலிலும் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். காலப்போக்கிலே கொடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
நன்றி சார், இணைந்து உங்களுடைய பார்வைகளை முன்வைத்தமைக்காக.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.